அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார் ஜீர்ண சக்தி ஆகல சக்தி ஆப்ரேஷன் பண்ண முடிவு பண்ணாங்க இது முடியவே முடியாது பேர் விஜயன் நான் எங்கள் மாமனாருக்காக ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு எங்கள் மெடிசன் ஆகிறது வந்திருக்கேன் அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு அவர் பேர் கண்ணியப்பன் வயசு ஐம்பத்தஞ்சு வயசு அவர் அவருக்கு ஜீர்ணசக்தி ஆகலை சரியாக ஜீரணசக்தி ஆகலை அது கூட்டு போனதுக்கு கேன்சர் கட்டி இருக்கிறதுனால வீக்கன் இருக்கிறதுனால செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க ஆப்ரேஷன் பண்ண முடிவு பண்ணாங்க ஸோ ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க நிறைய ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு யாரும் பண்ணவும் முடியாது நீங்கள் ஸ்டே இருக்க வரைக்கும் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அதனால தான் அடுத்த கட்டமாக சரி நாங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்த்தோம் நம்ம சென்டருக்கு வந்து பார்த்துட்டு மெடிசன் வாங்கலாம்னு வந்திருக்கோம் வாங்கிட்டு போகிறோம் நல்லபடி இருக்கும் ஆப்ரேஷன் தான் பண்ண சொன்னாங்க ஆப்ரேஷன் தான் ஒரு சொல்யூஷன் சொன்னாங்க ஆப்ரேஷன் பண்ணி ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க உள்ள கட்டிங் எல்லாம் இருக்குது இந்த மாதிரி பெண்ணீர் கட்டிமோ அதெல்லாம் பண்ணாதான் கேன்சர் கட்டி அப்படின்னாங்க புற்றுநோய் அப்படி அந்த குடல் புற்றுநோய் அது வந்து சொல்கிறது அப்படின்னு சொன்னாங்க எதுவும் போய் சேர்த்தோம் ஆனால் அது ஓப்பன் பண்ணி அவங்க சர்ஜன் பண்ணி ஓப்பன் பண்ணணும்னு பண்ணு பார்த்துட்டு இது முடியவே முடியாது ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் மொத்தமே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொழி அப்படியே ஆப்ரேஷன் பண்ணாமலே க்ளோஸ் பண்ணியாச்சு ஆச்சு பண்ணிட்டு டியூப் மாதிரி போட்டு கொடுத்து அதில் தான் ஃபுட்டே கொடுக்குற மாதிரி பண்ண முடியும் சிறுபோடல அதை கனெக்ட் பண்ணியிருக்காங்க இப்போ அவங்க தான் போயிட்டுருக்கு தற்போதைக்கு இப்போ இனிமேல் தான் நம்ம மெடிசன் வாங்கி போய் நம்ம குணமாகணும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க அதுதான் உண்மை குணமாகறதுக்கு வாய்ப்பு இல்லை ஸ்டெப் பை ஸ்டெப் இப்படிதான் வருவோம் நல்லபடியாக பார்த்துக்குங்க அப்படின்னு அவ்வளோதான் நமக்கு கொடுத்தது இப்போ என்ன சொல்லியிருக்காங்க நம்ம கொடுத்து பார்க்கலாம் முயற்சி பண்ணலாம் கண்டிப்பாக நல்லபடியாக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதுக்கு முன்னாடி மெடிசன் அதை வாங்கியிருக்கோம் கேன்சர் இல்லை ரெண்டு வருஷமாக ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ரிமூவ் பண்ணியிருக்கோம் ஒரு டைம் ஆல்ரெடி கேன்சர்னு சொல்லியே நம்ம கட்டி வரும் கேன்சர் கட்டி எடுத்து ரிமூவ் பண்ணியிருக்குது அது எது ஸ்ப்ரெட் ஆகுன்னு தான் சொன்னாங்க ஆனால் இவ்வளோ சீக்கிரமாகவும் ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் ஆகும் இதெல்லாம் மூலம் ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னாங்க இப்போ தான் ஒன் இயர் கூட முடியலை அதுக்குள்ளே பார்த்தா இவ்வளோ ஃபார்ம் இருக்காது அதுக்கு ட்ரீட்மெண்ட்டில் அந்த கீமோ ட்ரீட்மெண்ட்டில் அதுவும் தான் பண்ணிகிட்டு தான் இருக்காரு இப்போ இந்த லிக்யூடு தான் எல்லாமே ஜூஸ் தான் கொடுத்துருவோம் டியூப் வழியாக கொடுத்துரு தான் கஞ்சி ஜூஸ் இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம்